Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி நாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி ஆறு மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம், அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரிங்க் பார்ட்டி, அதாவது பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரிங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியே வந்து அவன் சொல்லலை, போகிறான், ட்ரிங்க் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறான் அர்ஜுன். ஆனால் வந்து அங்கே போனோடனே எல்லாரும் குடிங்க குடிங்க குடிங்கன்னு அவனும் குடிச்சாரான் அப்படின்ட்டு இருக்க. ஆல்ரெடி வந்து வீட்டில் ஃபோட்டோ உடஞ்சிருச்சு, அதுக்கே வந்து இந்த வீட்டில் ஏதோ தப்பு நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போ இப்படி நடந்தது, இவன் வேற குடிக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. குடிச்சிட்டு ஒரு வேளை வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறப்ப எங்கேயாவது கொண்டே சொருவிடுவானோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு யோசனையாக இருக்குது. ஸோ அப்படி நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆக்சிடென்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து யார் பிளட் கொடுக்கறது அப்படின்னா காவியாவோட பிளட்டு மேட்ச் ஆகி கொடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்படி ஒரு இதில் தான் வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து காவியா மேலே வந்து பிளட்டெல்லாம் கொடுத்துருக்குறா. ஸோ அவனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவனால் வந்து பாசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படியே மாறும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒப்பீனியனாக வந்து காவியா மேலே மாறும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்படி தான் வந்து நான் ப்ரிடிக்ட் பண்ணேன். இன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் அந்த சீன் வந்து வச்சதுக்கு காரணம் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பொண்டாட்டிகிட்ட வந்து சொல்லிட்டு வேற போகிறான், நான் குடிக்க மாட்டேன்ட்டு போய் குடிக்கிறான். அங்கே வந்து முடிச்சதுக்கு காரணமும் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பல்லவி வந்து வீட்டுக்கு போயிருக்கா, அவளை கூட்டிகிட்டு வர கண்ணன் போயிட்டு என்ன மாதிரி வந்து சொல்லி கூட்டிகிட்டு வர போகிறான் அப்படிங்கிறது தெரில. அவள் என்ன போய் சொல்லி வீட்டில் வச்சிருக்கா அப்படிங்கிறது தெரில. அதையுமே வெயிட் பண்ணி மண்டே எபிசோடில் பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.